Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா தூதுவளை. இது எங்கள் பக்கத்துலேயே இருந்தது, நான் போய் அதை பறிச்சுட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் பறிச்சுக்கோங்க, இல்லைன்னா யார்கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ இது வந்து என்ன செய்யும், இதில் வந்து என்ன நன்மை இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அடிக்கடி பச்சை பிள்ளைய வச்சுருக்கவங்க ஹாஸ்பிட்டல் தூக்குறீங்க, அதுவும் சளிக்காக தூக்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. பால் குடிக்கிற குழந்தைய கையில் வச்சுருக்க சின்ன பொண்ணுங்க அப்படி யாராக இருக்கீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பால் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு சளி வந்து சரியாகும். வரட்டு இருமல், நெஞ்சு சளி, தலையில் இருக்க சளி இதெல்லாம் சரியாகும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், தூதுவளையில் இந்த நன்மைலாம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து பல வகையில் செய்கிறாங்க. குழம்பு வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், ரசம் வைக்கலாம். இன்னும் எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரலாம், அதுவும் நல்ல எஃபெக்ட் இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து தோசை மாவில் கூட இந்த இலையை எடுத்து அரைச்சி கரைச்சி வந்து தோசை சுட செய்யலாம். அது கூட உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் தான் தரும். இப்போ வந்து இது ஆஸ்மா மேலே கல்லீரலுக்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் தூதுவளையை இது போல் க்ளீன் பண்ணி வந்துட்டேன். நல்லா வந்து இலையை மட்டும் எடுத்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போல் பிஞ்சு இலையாக இருந்தால் இப்படியே போடலாம் கொத்தாவே. இந்த காம்புலாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே அரைஞ்சிரும். இந்த முள்ளெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அதெல்லாம் கரைஞ்சிருங்க. பாருங்கள், பிஞ்சு இலை எல்லாம். ஆனால் வந்து க்ளீன் பண்ணுறப்போ முள் இருக்கும், அதை மட்டும் பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஏழு வரமிளகா, சின்ன சைஸ் புளி, சின்ன சீரகம், பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இவ்வளவு தான். இப்போ நம்ம இதை துவையல் செய்ய போகிறோம். நீங்கள் வந்து ரொம்ப நாள்பட்ட சளி இருக்குது, வரட்டு இருமல் அது இப்போ நிறைய இருக்கும், அவங்களாம் வந்து இதை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சாப்பிட்டு வாங்க, சூப்பராக சரியாகும். வாங்க செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஃபஸ்ட்டு மிளகாயை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்தோடனே எடுத்துடலாம். இப்போ மிளகு, சீரகம், பூண்டு மூணுத்தையுமே ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் புளியும் சேர்த்துடலாம். இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். இதெல்லாம் அப்படியே ஆற விடுங்க. இப்போ அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயிலேயே இந்த இலையை போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் வதக்கிக்கலாம். தண்ணி இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து இதையும் ஆற வச்சிடலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது ஆறுனதுக்கப்புறம் அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வரலாம். இதுக்கப்புறம் எந்த எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறது அப்படி எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் இது துவையலாக எடுத்து சுடுசாதத்தில் நம்ம போட்டு சாப்பிட போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுன எண்ணெய் தான், ரொம்ப எண்ணெயும் இதுக்கு தேவையில்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறீங்க இந்த இலைன்னா இந்த முள்ளை பற்றி பயப்படாதீங்க. அந்த முள்ளுலாம் வதக்குனதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு தான் தொடுறப்போ அப்படியே குத்தும், இப்போல்லாம் வந்து அப்படியே சாஃப்ட் ஆகிடும். அது ஒன்றும் பண்ணாது, அதை அரைச்சே நம்ம சாப்பிட்றலாம். நீங்கள் வந்து வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் எங்களை சாப்பிட சொன்னப்போ கூட நாங்களும் கஷ்டப்பட்டு இதெல்லாம் சாப்பிட்லன்னு சொல்லிட்டோம். எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டிலாம் இருந்து இதை செய்ய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிஷன் பண்ணி சாப்பிட சொன்னதுக்கப்புறம் தான் இதோட நன்மைகள்லாம் தெரிஞ்சுது. வீட்டில் பெரியவங்க இருந்தால் கட்டாயம் இதை வந்து நல்லதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இல்லை இப்போல்லாம் வந்து சிங்கிள் பேரண்ட்டே இருக்காங்க, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, ஒரு பிள்ளைங்க மட்டும் வச்சுக்கிட்டு அப்பா அம்மா இருக்காங்க. இது போல் இருக்கவங்களுக்கு இதை செய்யவும் நேரம் இருக்காது, இல்லை செஞ்சு கொடுக்கவும் சொல்கிறதுக்கும் ஆள் இல்லாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் பிகினர்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. இது போல் இருக்கிற நன்மையெல்லாம் வந்து பசங்களுக்கு பழக்கி விட்டுருங்க. அவங்க வந்து அப்போ தான் சின்னதுலேருந்தே பழகிட்டு வரப்போ வீட்லேயே இவ்வளோ பொருள் வந்து இருக்குது, நம்ம உடம்ப காப்பாற்றிக்க, இது சளிக்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போவேணா, இது சாப்பிட்டாலே போதும் அப்படின்றதெல்லாம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தானே, இதெல்லாம் வந்து நம்ம சின்னதுலேருந்தே பழக்கி விடலாம். இன்னொன்று வந்து நான் பெரிய யூடியூபரில் எனக்கு வந்து அவ்வளோ ரீச் இருக்கானா அதுவும் இல்லை. அதை வந்து ஆனால் வந்து கொஞ்சம் க்ரோத் இருக்கானா இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஓரளவுக்கு ஒரு முந்நூறு நானூறு பேர் பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு ரீச் இருக்குது. கம்பல்சரி ஒரு நூறு பேர் பார்க்குறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இல்லை இது தொடர்ச்சியாக நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நான் இருக்கேன்னு தொடர்ச்சியாக பார்க்குறேன்னா ஹாய் மட்டும் சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்ல எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் தொடர்ச்சியாக பெரிய சேனல் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் பெரிய சேனல் சின்ன சேனலையும் கணக்கு பண்ணாமல் என் சேனலில் வந்து வியூஸே போகலன்னா கூட நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை thank பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன். அதே போல் நான் போடுறது வந்து பிகினர்ஸ்க்குனா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்தோன்றதுக்காக செய்கிறது தான். ஆனால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறேன்ற பேரில் ரொம்ப மனசு நோகிற மாதிரி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ரிப்ளைலாம் அப்படி மோசமாக என்னாலையும் பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிக்கலாம் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப அரைச்சிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது போல் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. இட்லி கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ஆதங்கத்தில் இதை சொல்லிட்டேன். கொஞ்சம் உட்காந்து யோசித்து ஆற போட்டுனா கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசவே மாட்டேன். இல்லை எனக்கு சொல்லணும், அதனால தான் நான் இப்பயே சொல்லிட்டேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இது வந்து என் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் செய்கிறேன். இது ரீச் ஆனாலும் சரி, ரீச் ஆகலைனாலும் சரி, நம்மளுக்கு ஒன்று செஞ்சுட்ருக்கப்போ அதை விட மனசு வராது இல்லையா? அது போல் இது ஒரு பேஷனாக தான் நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். வியூஸே போகலனா கூட நான் ஒரு மூணு வருஷமாக கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இது போல் ஒரு கமெண்ட் பண்ணுறப்போ இதுக்கு வந்து நான் ஃபீல் பண்ணுறனோ நான் அஃபெக்ட் ஆகிறனோ இல்லை, என் ஃபேமிலியில் ஆட்டோமேட்டிக்காகவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னொன்று, என் நான் செய்கிற இது எதுக்கு கண்டவங்கக்கிட்ட பேச்சு வாங்கணுன்ற எண்ணம் வரப்போ இதை செய்யாதன்றதை எனக்கு சொல்கிறாங்க. இது எங்கெங்கெல்லாம் போய் பிரச்சனையில் முடியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து ஈஸியாக கையில் இது டைப் பண்ண முடியுன்றதுக்காக கண்டதையும் போடுறீங்க. அப்படி போடாதீங்க. ஏன்னா இது ஃபுட் சேனல் தான். கண்டிப்பாக நான் சாப்பாடை பற்றி ஏதாவது போட தான் செய்வேன். உங்களுக்கு வந்து பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து அதிகப்படி நான் பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன். நிறைய சின்ன பிள்ளைங்க, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் தனியாக வீடு எடுத்து தங்கிட்டு இருக்காங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க, சமைக்க தெரியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இன்னும் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் குழந்தை பிறந்து தனியாகவே இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தனியாக பெரியவங்க சப்போர்ட் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது யூஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக சொல்கிறது தான். இது வந்து நான் என் இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு எப்படி வருதோ அதை தான் நான் சொல்ல முடியும். இது உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சொன்னேன்னு எனக்கு தெரியாது. சொல்லியிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கூட தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. பேட் கமெண்ட்ஸ் வேண்டாம். அவ்வளோதான் இதை சொல்லணும்னு நினச்சேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.